இல்ல, முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக முன்மொழிஞ்சும் போது பட்நாயக் எப்படி கட்சியை தாண்டி ஆதரவு கொடுத்தாங்களோ, ஒரு பழங்குடியினர்னால ஹேமந்த் சோரன் எப்படி ஆதரவு கொடுத்தாங்களோ, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்க கட்சிகள் கடந்து எல்லாரும் ஆதரிக்கணுங்கிறத நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்கிறார்.
நாங்க கருத்தை தான் பார்க்கிறோம், ஆளை பார்க்க மாட்டோம். மோடி பிற்படுத்தப்பட்டவர், ராகுல் பிற்படுத்தப்பட்டவர் அல்ல. பிற்படுத்தப்பட்டவர் என்பதற்காக மோடி ஆதரிப்பதா, அல்லது பிற்படுத்தப்பட்டவர் அல்லாதவர் ராகுல் என்றாலும் நம் கருத்தின் பக்கம் நிற்கிறார் என்பதற்காக ராகுலை ஆதரிப்பதா? ரெண்டு பேர்ல யார் சொல்லுங்க? கருத்தியல் ரீதியாகத்தான் நாம தேர்வு செய்ய முடியுமே தவிர அவங்களுடைய பிறப்பை வைத்து நம்ம தேர்வு செய்ய முடியாது. நம்ம கருத்துல யார் உடன்படுறா, நம்ம கூட யார் வருவா, நம்ம கூட யார் நிக்கிறா, நம்ம கருத்தை யார் ஏற்கிறாங்கிறது தான் முக்கியமானது. அந்த இடத்துல ராகுல் தான் எங்களுக்கான தேர்வா இருக்க முடியும். மோடி எப்படி தேர்வா இருக்க முடியும்? பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு மோடி ஆட்சியில போராடித்தான் மருத்துவ மேற்படிப்புல வாங்கினமே தவிர பிற்படுத்தப்பட்டவர் தானே பிரதமர் இருக்கார். ஒரு கையெழுத்துல சாத்தியப்படுத்திருக்கலாமே. அந்த குரலுக்கு வலு சேர்க்கிறவர் ராகுலா தான் இருக்கார். அந்த குரலுக்கு வலு சேர்க்கிறவர் ராகுலா இருக்கார். அவர் பிற்படுத்தப்பட்டவர் அல்ல. அப்போ நாம கருத்தியல் ரீதியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்குது.